புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அருகே தனியார் பள்ளி வாகனம் சாலையோரம் கவிழ்ந்ததில் 25 குழந்தைகள் காயமடைந்தனர். வேலாடிப்பட்டியில் இருந்து கந்தர்வக்கோட்டை நோக்கி சென்ற தனியார் பள்ளி வாகனம் அம்மா புதுப்பட்டி காட்டு நாவல் இடையே வந்தபோது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து வேன் தலைகீழாக விவசாய நிலத்தில் கவிழ்ந்தது. இதில் வேனில் பயணித்த 25க்கும் மேற்பட்ட குழந்தைகள் படுகாயம் அடைந்தனர். அப்பகுதியில் சென்ற இருசக்கர வாகன ஓட்டிகள் விபத்தில் சிக்கிய குழந்தைகளை மீட்டு ஆரம்ப சிகிச்சைக்கு கந்தர்வக்கோட்டை மருத்துவமனைக்கு கொண்டு சென்று முதலுதவி அளித்த பின்னர் மேல் சிகிச்சைக்காக 3 108 ஆம்புலன்ஸ் மூலம் தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த விபத்து காரணமாக கந்தர்வக்கோட்டை கரம்பக்குடி சாலையில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. பின்னர் காவல்துறையினர் போக்குவரத்தை சீர் செய்தனர்.